தமிழகத்தில் மாத்திரம் நான் சொல்றேன், பிராமணர்கள் செய்யாத எதையும் வேற யாரும் செய்ததில்லை. இந்த திராவிட குஞ்சுகள் நினைத்து பார்க்காத சமுதாய சீர்திருத்தத்தை எல்லாம் இந்த பிராமணர்கள் செய்திருக்கிறார்கள். நான் இந்த திராவிட குஞ்சுகளுக்கு சவாலாக சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற சமூக நீதி கருத்தை எல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள். பெண்ணுரிமை, தீண்டாமை ஒழிப்பு, பெண் கல்வி, ஜாதி சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, பகுத்தறிவு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, எதை வேண்டுமானாலும் எடுத்து பட்டியல் வச்சுக்குங்க. உங்க தலைவர்கள் எல்லாம் சொன்னதெல்லாம் வரிசையா பட்டியல் எழுதுங்க. உங்கள் தலைவர் எதை இதை பற்றி கருத்து சொன்னாரோ அதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அதை பேசியவன் சுப்பிரமணிய பாரதி என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். பாரதி சொல்லாத எதையும் இந்த பதர்கள் எதையும் சொன்னதில்லை என்பதுதான் நமது வாதமே. ஒரு தேசியவாதி சொல்லாத எந்த சமூக நீதியையும் சமூக நீதி கருத்தையும் இவர்கள் பேசியதே இல்லை. பெண்களுக்கு முதல்ல சொத்துரிமை கொடுக்கணும்னு சொன்னவன் பாரதி. அது 1989 கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நிறைவேற்றிவிட்டு இது எங்கள் ஐயா ஈவேரா சொன்னதுன்னு சொல்றான். ஈவேரா சொல்லலடா, அவருக்கு ஒரு பாட்டை இருந்தான்டா பாரதின்னு அவன் சொன்னா பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும், பெண் கல்வி வேண்டும் என்று சொன்னான். கடையத்தில் தனது 5 வயது மகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போற பாரதி, என் பொண்ணை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்கோ, 5 வயசு பொண்ணு. அவன் சொல்றான், இல்லை பொம்பளை பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறது இல்லை, படிக்கிறதுக்கு என்னடா பாகுபாடு, பெண் என்றால் என்ன ஆண் என்றால் என்ன, என் பொண்ணு பள்ளிக்கூடத்தில் படிக்கணும்னு சொல்லி ஸ்கூல்ல விட்டுட்டு வந்தவன் பாரதி. பெண் கல்வி வேண்டும், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு சொன்னவன் பாரதி.